அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதநேய உதவிகள். ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நாங்கள் முற்பகல் நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தோம். அப்போது செருப்பு அணியாத அரை நிர்வாணிகளான கிழிந்த கம்பளி ஆடை அணிந்த ஒரு கூட்டத்தினர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்களுடைய ஏழ்மை நிலையை கண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறுபட்டு விட்டது. உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதமான தவிப்பு நிலையுடன் வீட்டுக்குள்ளே சென்று வெளியே வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தொழுகைக்குண்டான அறிவிப்பு செய்து தொழுகையை நிலைநாட்டுகின்ற இக்காமத்தையும் கூறுமாறு கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அப்போது மக்களே, உங்களை ஒரே ஆன்மாவிலே இருந்து படைத்த உங்களுடைய இரட்சகனை பயந்து கொள்ளுங்கள். அத்தியாயம் நான்கு சூரத்து நிசா வசனம் ஒன்றை ஓதி காட்டினார்கள். அடுத்தபடியாக, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் நாளைக்கென்று எதனை அனுப்பியுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ளட்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் என்ற அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹஷ்ர் வசனம் பதினெட்டையும் ஓதி முடித்தார்கள். இதோ இவர்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அப்போது மக்கள் தங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அப்போது ஒரு பெரிய அளவிலே பொருளாதாரம் அங்கு ஒன்று சேர்க்கப்பட்டு விட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சேமிக்கப்பட்ட பொருட்களை பார்த்து அவர்களது முகம் பொன்னை போன்று மின்னிக் கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இஸ்லாத்தில் அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மையும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களுடைய நன்மையும் உண்டு.
அதற்காக அவர்களது நன்மையில் எதுவும் குறைந்து விடாது. அவ்வாறே யார் இஸ்லாத்தில் இல்லாத ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதனுடைய தீமையும், அதாவது பாவமும், அவருக்கு பின் அந்த பாவத்தை செய்கிறார் அல்லவா, அப்படி செயல்படுபவருடைய பாவமும் அதன்படி செயல்பட்டவர்களுடைய பாவத்தில் இருந்து எதுவும் குறையாமல் கிடைக்கும் என்று கூறிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று எட்டு நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதநேய அடிப்படையிலே பல கட்டங்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள், உண்ணுவதற்கு உடுத்துவதற்கு ஒன்றுமே இல்லாத நிலையிலே தன்னை நாடி வந்தவர்களுக்கு தாராளமான முறையிலே அவர்களுடைய மனம் போதுமென்று நினைக்கக்கூடிய வகையிலே உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்து அந்த மக்களுடைய மனதை குளிரச் செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறர் மீது இரக்கப்பட்டு மனிதநேய அடிப்படையிலே நல்ல பல உதவிகளை செய்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.